வணக்கம் அன்பான நேயர்களே, welcome to my channel how to make money by smarter moves. நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, யூடியூப் சேனல் நீங்கள் இப்போ தொடங்கிறீங்க, நிறையா வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க. எப்படி வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாது, எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணுறீங்க, க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த டைட்டில் டிஸ்கிரிப்ஷன்லாம் போட்டுட்டு உடனே பப்ளிக்கில் போடக்கூடாது. கொஞ்ச நேரம் அன்லிஸ்டில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் போகிற வீடியோவை யூடியூப் வந்து அது ஒரு பெரிய நிறுவனம். ஸோ அது வந்து உங்களோட வீடியோ மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான வியூவர்ஸ் உலகத்துலேருந்து போடுற வீடியோ வரலோன்னு ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணுறது டைம் எடுக்கும். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நீங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணி அந்த ப்ராசஸ் முடியறதுக்கே 3 hours ஆகும் ஒரு வீடியோவுக்கு யூடியூபுக்கு. அதுவும் இந்த சாட்டர்டே சண்டேலாம் நிறையா லோடு இருக்கும். ஸோ அதனால் சாட்டர்டே சண்டே முக்கியமாக அதை பண்ணக்கூடாது. மற்ற week days Monday to Friday morning hours எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அந்த டயத்தில் பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது வந்து சாட்டர்டே சண்டே அப்புறம் எவ்ரி வீக் டேஸில் உள்ள ஈவினிங் டைம் பீப்புள் ஒர்க்லேருந்து ரிட்டர்ன் பண்ணி வந்து வீட்டில் இருக்கும்போது நிறைய பேர் இதை அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டயத்தை அவாய்ட் பண்ணுங்கள். அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணாதீங்க. இது ஒரு முக்கியமான சஜஷன். அப்புறம் என்னென்ன தப்பு வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாதுன்னா, ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ண உடனே அது உள்ள வீடியோ சப்போஸ் நீங்கள் முதல் நாள் பார்க்குறீங்க, வியூவே வரல. ரெண்டாவது நாள் பார்க்குறீங்க, ஒரு 10 வியூ வருது, மூணாவது நாள் 20 வியூ வருது. ரொம்ப ஸ்லோவாக க்ரோத் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்குது, வியூஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓகே இந்த வீடியோவில் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஸோ நம்ம டெலீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு டெலீட் பண்ணுவீங்க. அந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு தடவை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ டெலீட் பண்ணீங்கன்னா யூடியூப் வந்து ஒரு பெரிய நிறுவனம், நான் சொன்னேன்ல, அதோட அல்காரிதம் அதான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும், ஒவ்வொரு ஆள் என்னென்ன பண்ணுறான்ட்டு. ஸோ அது என்ன நினைக்கும், இவன் வீடியோ போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டான், ஸோ அதனால் இவன் சேனலை வந்து அது என்ன பண்ணும், ஃப்ளட் பண்ணி ஷேடோ பேன் பண்ணிவிடும். அப்போ வந்து ஒரு சேனலே வியூஸே கிடைக்காம கூட பண்ணிவிடும் அந்த அல்காரிதம். யூடியூப் வந்து அல்காரிதம் பேஸ்டு. ஸோ யாரும் மேனுவலாக பண்ண போகிறது இல்லை. ஸோ அதனால் முதல் தப்பு, வீடியோ அப்லோட் பண்ண உடனே டெலீட் பண்ணாதீங்க, அன்லிஸ்டில் போடுங்க. வியூஸ் வரலன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் 3 நாள் கழிச்சு பப்ளிக்கில் போடுங்க, நல்ல வியூஸ் வரும். டெலீட் மட்டும் பண்ணிடாதீங்க. டெலீட் பண்ணி சில பேர் என்ன பண்ணுவாங்க, டெலீட் பண்ணி ஏதோ மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு ரீலோட் பண்ணுவாங்க. அது அந்த தப்பு பண்ணாதீங்க. நல்லா இல்லாட்டி பரவாயில்ல விட்டுருங்க. வேறு வீடியோ ஓகே, ஒரு வீடியோ போடுறதுன்னா எவ்வளோ நம்ம டைம் மெனக்கெடணும், எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், எவ்வளோ காசு அதுக்கு முன்னாடி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் அந்த வீடியோ நல்லா இல்லை, வியூஸ் வரலன்னு உடனே டெலீட் பண்ணிடாதீங்க, இந்த தப்பு பண்ணாதீங்க. ரெண்டாவது பெரிய தப்பு, வீடியோ அப்லோட் பண்ண உடனே லிங்க் ஷேர் பண்ணாதீங்க யாருக்கும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கீங்க, ஒரு ஃபஸ்ட் நாள் வந்து வியூ 2K 3K, அப்புறம் நிறையா வருது வீடியோ. அந்த லிங்க் கண்டென்ட் நல்லா இருந்தால் நிறையா வியூஸ் வரும். நீங்கள் அந்த லிங்கை ஷேர் பண்ணீங்கன்னா இப்போ வேறு ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட்பால் மேட்ச் FIFA FIFA football மேட்ச்சை பற்றி நீங்கள் வீடியோ போகிறீங்கன்னா அந்த வீடியோ வந்து மற்ற நீங்கள் லிங்கை ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு போகும். வேறு சப்போஸ் எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஒருத்தர் யாரோ வீடியோ பண்ணாங்கன்னா அந்த யூடியூப் அல்காரிதம் என்ன பண்ணும், இந்த சேனலை எஜுகேஷன் பேஸ் தான் பண்ணுறான், ஸோ ஃபைஃபாவை பற்றி எஜுகேஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு அவனுக்கு அமுச்சு விட்ருவோம். ஸோ அவன் வந்து உங்கள் வீடியோ பார்ப்பான், பட் வியூஸ் ஏறாது, இம்ப்ரெஷன் ஏறும், வியூஸ் ஏறாது. ஸோ அப்போ என்ன ஆகும், அவன் வீடியோ பார்ப்பான், நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரெஷன் ஏறும், வியூஸ் வராது. ஸோ இது இந்த தப்பும் பண்ணிடாதீங்க, ரைட்டா? வீடியோ அப்லோட் பண்ண உடனே அந்த இதை இது பண்ணிடாதீங்க, செட்டிங்ஸு அது மாதிரிலாம் சேஞ்ச் பண்ணாதீங்க, அது ரைட்டுங்களா? மூணாவது பெரிய தப்பு, லிங்கை ஷேர் பண்ணாதீங்க முக்கியமாக, ரைட்டு. மூணாவது பெரிய தப்பு என்ன பண்ணுறீங்கன்னா, நார்மலாக வீடியோ அப்லோட் பண்ண உடனே ஒரு முதல் நாள் 2 நாள் 3 நாள் வீடியோ வியூஸே வராட்டி என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு செட்டிங் சேஞ்ச் பண்ணுவாங்க, டிஸ்கிரிப்ஷன் சேஞ்ச் பண்ணுவாங்க, அப்புறம் டேக்ஸு தம்ப்நெயில் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க. அது பண்ணிடாதீங்க. சேம் அதே தான், யூடியூப் ஒரு பெரிய நிறுவனம், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆக்ஷனையும் அது வந்து அதோட அல்காரிதம் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ அப்புறம் வந்து உங்கள் சேனலுக்கு வந்து பிரச்சனை பண்ணிவிடும். அது வந்து சரி இவன் அடிக்கடி சேனல் சேஞ்ச் பண்ணுறான், கண்டென்ட் மாற்றிக்கிட்டே இருக்கான், ஸோ அதனால் உங்கள் சேனல் வந்து அது கொஞ்சமாக ஃப்ளட் பண்ணி ஷேடோ பேன் பண்ணி வியூஸ் வர விடாமல் பண்ணிடும். ஸோ அதனால் இந்த 3 தப்பையும் பண்ணாமல் நீங்கள் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். I think மேற்கொண்டு நீங்கள் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க. ஸோ இந்தந்த தப்பெல்லாம் பண்ணாமல் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள், நல்ல வியூஸ் கிடைக்கும். You can earn money also. Thank you. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை ப்ளீஸ்.